எல்லோருக்கும் வணக்கம். எல்லோருக்கும் எல்லாம். என் பேர் SamJabez. நான் திருநெல்வேலி மத்திய மாவட்ட திமுக இளைஞரணி. இன்றைக்கி என்ன தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Citizenship Amendment Act, அதாவது caa. இந்த caa எப்படி தமிழ்நாட்டுக்கு வந்துச்சு அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். இப்பொழுது எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அடிமை அதிமுக வந்து பார்த்திங்கன்னா நாடாளுமன்றத்தில் ஆதரவாக வாக்களித்தாங்க. அதிமுகவுடன் சேர்ந்து பாமகவும் ஆதரிச்சனால இந்த Citizenship Amendment Act வந்து இந்தியாவில் இன்றைக்கு, அதாவது இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அமல்படுத்தப்பட்டிருக்கு. அவசர கட்டமாக அமல்படுத்தப்பட்ட இந்த சட்டத்துக்கு வன்மையாக கண்டிக்கிறேன். இது இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் இந்துக்களையும் பிளவுபடுத்துகின்ற ஒரு சட்டமாக இதை நான் பார்க்குறேன். அதனால் தயவு செஞ்சு ஒன்றிய அரசு இதை கைவிட வேண்டும். தமிழ்நாட்டில் caa வந்து அமலுக்கு கொண்டு வர மாட்டாது அப்படின்னு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்லிவிட்டார்கள். தமிழ்நாடை பொறுத்த வரையில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம், caa என்பது தமிழ்நாட்டில் வராது. தமிழ்நாடு தான் ஒன்றிய அரசு, ஒன்றிய பாஜக அரசு கொண்டு வருகின்ற மக்களுக்கு பிரயோஜனம் இல்லாத திட்டத்தை முதலில் எதிர்த்து இந்தியாவில் எதிர்க்கக்கூடிய ஒரு கட்சியாக திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கின்றது. அதில் தமிழ்நாடு முதலில் இருக்கின்றது என்பது பெருமைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அந்த வகையில் தற்பொழுது caa Citizen Amendment Act வந்து தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்படாது. அது மட்டுமல்லாமல் இந்தியாவிலும் இது செயல்படுத்தக்கூடாது என்று ஒன்றிய அரசிடம் நாங்கள் வலியுறுத்துகின்றோம், வலியுறுத்தி வருகின்றோம். இது அவசர காலமாக எடுக்கின்ற இந்த முடிவு காரணமாக கடுமையான கண்டங்களை கண்டனங்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த சட்டத்தை உடனடியாக ஒன்றிய அரசு, ஒன்றிய பாஜக அரசு கைவிட வேண்டும், விட வேண்டும். இந்த சட்டத்தினால் பொதுமக்களுக்கு, அதாவது ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டியன்ஸ் ஆகிய எல்லா மதத்தினருக்கும் இதை பிளவுபடுத்துகின்ற ஒரு செயலாக இந்த ஆக்ட் அமைகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. நன்றி.